Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் என் மாமா பொண்ணோட மேரேஜ் அப்போ எடுத்த வீடியோஸ் தான் இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். 3 நாள் எடுத்த வீடியோஸ் எல்லாமே ஒரே வீடியோவில் போட்டிருக்கேன். கல்யாணம் போன வெள்ளிக்கிழமை திருச்செங்கோடு மலையில் தான் நடந்துச்சு. இது வந்து புதன்கிழமை நைட்டு. என்னோடய சாரீஸ் எல்லாமே ப்ரீ ப்ளீட்டிங்லாம் எடுத்து வச்சுட்டேன். புதன்கிழமை நைட்டே வந்து நாங்கள் வந்து மாமா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். மாமா புதன்கிழமை ஈவினிங் ஒரு 4 o'clock போலவே வர சொன்னாங்க. ஆனால் நாங்கள் கிளம்புன டைம் பார்த்திங்கன்னா ஒரு 8 o'clock ஆயிடுச்சு. எப்படியும் வீட்டுக்கு வர ஒரு 2 days ஆயிரும் இல்லையா, அதனால் கிளம்பும் போதே வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் நீட்டாக எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா எப்படியும் டயர்டாக தான் வருவோம். டயர்டில் வந்து நம்மளால் எதுவும் செய்யவும் முடியாது, ரெஸ்ட் எடுக்கணும்னு தான் தோணும். அதனால் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு என்னோடய ட்ரெஸ், பாப்பா ட்ரெஸ், ஹஸ்பண்டோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சு கிளம்புறதுக்கு வந்து ஒரு 8 o'clock மேலே ஆயிடுச்சு. அங்கே போனோடனே சாப்பிட்டுட்டு ஒரு சிந்தி சாப்பாடு போடுவாங்க. நாங்கள் போகிறதுக்குள்ளேயே அந்த ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் பாப்பா வந்து கோன் வேணும்ன்ட்டு ரொம்ப ராவடி பண்ணிகிட்டு இருந்தா. அதனால் அவளுக்கு வந்து கோன் போட்டு விட்டுட்டோம். இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் மண்டபத்துக்கு கிளம்புறதுக்காக எல்லாமே ரெடி ஆகிட்ருக்கோம். எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். கிளம்புறதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். என்னோடய அவுட்லுக் வந்து இதுதான். இந்த சாரீ வந்து என்னோடய மேரேஜ் அப்போது எடுத்தது. இது பாப்பாவோட அவுட்லுக். அவள் வந்து பட்டுப்பாவாடை போட்டு விட்டுருந்தேன். ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. கல்யாண வீடுனாலே குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப கொண்டாட்டமாயிரும். அங்கே அங்கேன்னு வீடு ஃபுல்லாக ஓடி விளாண்டுட்டே இருந்தாங்க. இந்த அக்கா பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ண வந்திருக்காங்க. ரொம்ப பாசமாக இருப்பாங்க அந்த அக்கா. எல்லாமே கிளம்புறதுக்காக வந்து ரெடி ஆகிட்டோம். எல்லாருமே வந்து நின்றுட்டு இருந்தோம். சரி, நல்ல நேரம் பார்த்து கிளம்பிடலாம், அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். ஸோ மண்டபத்துக்கு வந்து வந்தாச்சு. வந்த உடனே வந்து மணமகள் அறைக்கு வந்து வந்துட்டோம் நாங்கள்.
ரூமுக்கு வந்ததும் பொண்ணோட திங்ஸ் எல்லாமே எடுத்து வந்து ரூமுக்கு வச்சாச்சு. ரூம் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக சூப்பராக இருந்துச்சு. இது வந்து சீர் பண்ணுறதுக்கு தேவையான அந்த திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டு பொண்ணு ரூம்லேயே எல்லாம் வச்சுட்டோம். காலையிலேருந்து ஒரு மதியம் 2 மணி வரைக்கும் வந்து சீர் வந்து செய்வாங்க.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் முடிச்சுட்டு சீர் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க செய்கிறதுக்காக. ஃபஸ்ட்டு வந்து நிச்சயம் பண்ணுவாங்க. நிச்சயம் முடிஞ்சதுக்கப்புறமா சீர் செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து போய் சாப்பிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு தேங்காய் போட்டு ஒரு ஸ்வீட் வந்து நாட்டு சக்கரைலாம் போட்டு ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. குழந்தைங்களாம் மண்டபத்துக்கு வந்ததும் அவங்களெல்லாம் கையிலேயே பிடிக்க முடியல. ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து ஜாலியாக விளையாட போயிட்டாங்க. ஃபுல்லாக இன்றைக்கெல்லாம் செட்டு சேர்ந்துக்கிட்டு மண்டபத்தையே ரவுண்ட் அடிச்சிட்ருக்காங்க. ஸ்வீட் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருந்தது, நாட்டு சர்க்கரையில் செஞ்ச ஸ்வீட்டு. காலைல வந்து இட்லி, தோசை, பூரி இதுதான் ஐட்டம். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து சாப்பிட்டு வந்தோடனே வந்து நிச்சயதார்த்தம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிச்சயதார்த்தம் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடெல்லாம் மாற்றி மாற்றி கேள்வி கேட்டுட்ருப்பாங்க. அது கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பொண்ணுக்கு சீர் செய்வாங்க, அப்புறம் மாப்பிள்ளைக்கு சீர் செய்வாங்க. பொண்ணோட தோழிகள் வந்து நானும் அவங்க பொண்ணோட அத்தையும் தான். இது வந்து முகூர்த்தக்கால் வந்து நடுறது. முகூர்த்தக்கால் வந்து மண்டபத்துக்கு வந்து தான் நாங்கள் வந்து நடுவோம்.
இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு தனியாக வந்து ரூம் கொடுத்துட்டாங்க. மணமகள் ரூம் தனியாக, அப்புறம் எங்களுக்கெலாம் ஸ்டே பண்ணுறதுக்கு தனியாக ரூம், ஏசி ரூம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. எங்கள் ரூம்ஸ்க்கு வந்து நாங்கள் பேக்ஸ் லக்கேஜ் எல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு மறுபடியும் கீழே வந்து சீர்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அங்கே அட்டன் பண்ண போயிட்டோம். அப்புறம் ரிலேஷன்ஸ்லாம் உட்காந்து கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் மதியம் வந்து சீரெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து ஒரு சிந்தி சாப்பாடு வந்து போடுவாங்க. அது நாங்கள் வந்து பொண்ணோட வந்து நாங்கள் 2 பேரும் உட்காந்து சாப்பிட்டுப்போம். ஸோ நாங்கள் 2 பேர் தான் பொண்ணோட தோழிகள். அதனால் வந்து அந்த ஒரு சிந்தி சாப்பாடு வந்து நாங்களும் பொண்ணோட உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம். மதியம் சாப்பாடும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பருப்பு பாயசம், வெஜிடபிள் புலா எல்லாமே ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. என்ன புடவை கட்டிட்டு கீழே உட்காந்து சாப்பிட்றது தான், குனிஞ்சு குனிஞ்சு சாப்பிட்றது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்புறம் வந்து மங்கள வாழ்த்து வந்து பாடுவாங்க. அந்த மங்கள வாழ்த்து பாட்டில் வந்து நிறைய மீனிங் வந்து அடங்கியிருக்கும். நல்லா வந்து அதை வந்து உத்து கவனித்தோம் அப்படின்னா வந்து அதில் நிறைய வாழ்க்கைக்கு தேவையான நிறைய கருத்துக்கள் வந்து அந்த மங்கள வாழ்த்து பாடலில் வந்து இருக்கும். இதெல்லாமே வந்து எனச்சீர் வந்து செய்வாங்க. அண்ணன் தங்கச்சி, அண்ணன் அக்கா தம்பி அந்த மாதிரி உறவுகளுக்கு வந்து இனச்சீர் வந்து செய்வாங்க. அப்புறம் அந்த சீர் நடந்துகிட்ருக்கவே பின்னாடி வந்து ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் வேலை வந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. பிங்க் அந்த இதில் காம்பினேஷனில் வந்து செஞ்சாங்க. டெக்கரேஷன்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் வந்து சீர் எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா ரிசப்ஷன் வந்து ஈவினிங் ஒரு 6 o'clock போல் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ரிசப்ஷனுக்கு வந்து என்னோடய சாரீஸ் வந்து இந்த கலர் தான், ஒரு லைட்டாக க்ரீன் வித் ப்ளூ. ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த சாரீ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது நெக்ஸ்ட் டே மார்னிங். விடிய விடிய ஆக்சுவலி தூங்கவே இல்லை. ஒரு 10, 10:30க்கு மேலே தான் வந்து சாப்பிட்டுட்டு ரிசப்ஷன்லாம் முடிச்சுட்டு வந்து பூ கட்டிட்டு நாங்கள் வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிறதுக்கே டைம் வந்து சரியாக போச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி, 2 மணிக்கு மேலே வந்து பொண்ணுக்கு வந்து நெத்திப்பட்டம் கட்டுவாங்க. நெத்திப்பட்டம் அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு காலையில் வந்து ஒரு 3:30 போல் வந்து திருச்செங்கோடு மலைக்கு வந்து கிளம்பிட்டோம். அங்கே தான் கல்யாணம். காலையில் வந்து கொஞ்சம் தூங்காமே இருந்ததுனால ஒரு மாதிரி இருந்தது. அதனால் ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு, காஃபி போடுறவர் வந்து எவ்வளோ நேரம் இருந்தார், போய் ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு வந்து திருச்செங்கோடு மலைக்கு வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அவர் வந்து காஃபி எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்டே இருந்தார். அவசர அவசரமாக குடிச்சிட்டு ஒரு 3:30க்கெலாம் வந்து திருச்செங்கோடு மலைக்கு வந்து கிளம்பிட்டோம். நைட்டு ஃபுல்லாக தூங்காதனால காரில் வர வர நல்ல தூக்கம். அப்படியே கொஞ்சம் வர வழியில் அப்படியே தூங்கிட்டு வந்துட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து மலைக்கு வந்து வந்துட்டோம். இன்றைக்கி வந்து பெரிய முகூர்த்தம் அப்படிங்கிறதுனால வந்து நிறைய கல்யாணம் கோவிலில், நிறைய பொண்ணு மாப்பிள்ளைங்க. நாங்கள் வர டைம் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. கல்யாணம் முடிச்சு ரிட்டன் போகிறப்போ நல்ல டிராஃபிக் ஆயிடுச்சு, அவ்வளோ கூட்டம். பொண்ணு மாப்பிள்ளை எல்லோரும் வந்ததும் கோவிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு, அர்த்தநாரீஸ்வரர் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து மண்டபத்தில் தான் வந்து கல்யாணம் ஆச்சு. 4 to 5 வந்து நல்ல பிரம்ம முகூர்த்தம் நேரம் அப்படிங்கிறதுனால அந்த டைமில் வந்து நிறைய கல்யாணம் வந்து நடந்துச்சு. முன்னாடியே வந்து அப்பாயின்மெண்ட் வந்து வாங்கியிருந்தனால, இந்த டைமுக்கு வாங்கியிருந்ததுனால நம்மளுக்கு வந்து இந்த டைமில் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு.
நிறைய பொண்ணு மாப்பிள்ளைங்க எல்லாத்தையுமே பார்க்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாமே நல்லா அலங்காரத்தோடு பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இல்லையா? நல்லா மேலே சத்தம், கோயில் ஃபுல்லாக நல்லா மேலே சத்தம். கல்யாணம் முடிச்சுட்டு கோவில்லாம் சுற்றிட்டு அப்புறம் வந்து ரிட்டர்ன் வந்து நாங்கள் ஏறிட்டோம், கார் ஏறிட்டோம். ஒரு 6 o'clock போலலாம் நாங்கள் வந்து மண்டபத்துக்கு வந்து வந்துட்டோம். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து நிச்சயதார்த்தம், சீர் செய்கிறது, ஆராத்தி பாடல், மங்கள வாழ்த்து அப்படின்ட்டு அந்த டே வந்து ரொம்ப சூப்பராக ஒரு பாசிட்டிவாக போச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்தது நேற்று. ஒரு நாள் வந்து அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு. வெள்ளிக்கிழமை வந்து கல்யாணமும் இன்றைக்கி வந்து முடிஞ்சிருச்சு. கல்யாணம் வந்து நல்லபடியாக முடிச்சுட்டு எல்லாருமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம். காலையில் வந்து 6 o'clock இந்த வியூ பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மலை மேலேருந்து பார்க்குறதுக்கு அந்த லைட்டாக பனி பேஞ்சிட்டு ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அப்புறம் வந்து பொண்ணு மாப்பிள்ளை எல்லாமே மண்டபத்துக்கு வந்து வந்தாச்சு. என்னோடய மார்னிங் வந்து சாரீ வந்து இந்த சாரீ தான். ஸோ காலையில் மண்டபத்துக்கு வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பொண்ணை வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சாச்சு. பொண்ணை மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் அங்கே வந்து ஏதாவது சாப்பிட்டுட்டு மறுபடியும் மண்டபத்துக்கே வந்துட்டு மண்டபத்துலேருந்து பொண்ணு வீட்டுக்கு வந்து மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூட்டிகிட்டு போவோம். அங்கே போயிட்டு மாப்பிள்ளை பொண்ணுக்கெலாம் சாப்பாடு செஞ்சு போடணும் இல்லையா? அதுக்காக வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கணும், சீக்கிரமாக சாப்பாடு செஞ்சு போடணும் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து டைம் பார்த்திங்கன்னா ஒரு 3 o'clock மேலே ஆயிடுச்சு. நாங்கள் அங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வரத்துக்கு. ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து சாம்பார், ரசம், பொரியல் அந்த டிபார்ட்மெண்ட். நாங்கள் வந்து வடை சுடுற டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம். எல்லாருமே விறகடுப்பில் தான் செஞ்சோம். எல்லாருமே அடுப்பு சுற்றி ரவுண்டாக உட்காந்துட்டு ஜாலியாக கதை பேசிக்கிட்டே வடை சுட்டுட்டு இருந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது. இந்த மாதிரிலாம் ரிலேஷன்லாம் வந்து ஒன்றா உட்காந்து பேசுகிறது இந்த மாதிரி கல்யாணத்தில் தான் நடக்கும். ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஒரு 2 நாள் வந்து ரொம்பவே ஜாலியாக இருந்தது. எல்லாத்து கூடயும் ஜாலியாக பேசிக்கிட்டு. ஸோ கல்யாணம்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை வந்து பந்தல் கிடா போடுவாங்க, அதுக்காக தான் ரெடி ஆகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து ஃபுல்லாக நான்வெஜ் தான். 2 நாள் வந்து வியாழன் வெள்ளி போனதே தெரில. கல்யாணம் கடகடன்னு முடிஞ்சிட்டு இன்றைக்கி பந்தல் கிடா சண்டே 3வது நாள் வந்தாச்சு. பாப்பா வந்து அங்கே போய் விளையாடுறதுக்காக அவங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடச்சிருக்காங்க இல்லையா, அவங்களோட போய் விளையாடுறதுக்கு இங்கேருந்தே வீட்டிலேருந்தே டாய்ஸ் எடுத்துகிட்டு போகிறா, அங்கே போய் விளையாடணும் அப்படின்றதுக்காக. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் பேர் சொந்தக்காரங்களாம் வந்துட்டாங்க. ஸோ பந்திக்கு வந்து முந்திக்கணும் இல்லையா, முதல் பந்திலேயே நாங்கள் போய் சாப்பிட்டாச்சு. என்னென்ன சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா வந்து சீரக சம்பாவில் செஞ்ச சிக்கன் பிரியாணி, அப்புறம் ஆட்டுக்கறியில் ஆட்டு எலும்பு கறி, ஈரல், அப்புறம் சதக்கறி, அப்புறம் சிக்கன், ஒரு முட்டை, பாயாசம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பிரியாணி வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பிரியாணியை வந்து முடிச்சுட்டு மறுபடியும் ஒயிட் ரைஸ் வாங்கிட்டு மட்டன் வாங்கி சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பீடாவும் வச்சுருந்தாங்க, வெத்தலையும் இருந்துச்சு. ஸோ வெத்தலை வந்து போட்டால் கொஞ்சம் ஜீரணமாகும் இல்லையா, ஆனால் அந்தளவுக்கு நம்ம வந்து ஹெவியாக சாப்பிட்டாச்சு. அதனால் வந்து வெத்தலை போட்டேன்.
வெத்தலை போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் பீடா போட்டால் வந்து ஒரு மாதிரி நாக்கு வந்து ஒரு மாதிரி மரத்து போன மாதிரி ஆயிடுது. ஒரு 2 நாளைக்கு வந்து நமக்கு எந்த டேஸ்ட்டுமே தெரியாமல் இருக்குது. அதனால் வந்து நான் வெத்தலையே சூஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் இதெல்லாம் வந்து கல்யாணத்தப்போ எடுத்த, ரிசப்ஷன் அப்போ எடுத்த வந்து சின்ன சின்ன வீடியோ, சின்ன சின்ன ஃபோட்டோ கிளிப்ஸ்லாம் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye and take care.